நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா, கிருஷ்ணன் தன் அத்தை மகனைத்தான் வதம் செய்தார் என்று? அவன்தான் சிசுபாலன். சிசுபாலன் பிறந்தபோது அவனுக்கு நான்கு கைகள், மூன்று கண்கள் இருந்தது. அவனது தாய் பயந்து போனாள். அப்போது ஆகாசவாணி சொன்னது, இந்த குழந்தையை அவன் வெறுப்பவனே வதம் செய்வான். சில நாட்களில் கிருஷ்ணன் வந்தார். அவனை தழுவியவுடன் அவனின் கூடுதல் கைகள், கண்கள் மறைந்தன. அதிலிருந்து தெரிந்தது, அவனது மரணம் கிருஷ்ணனின் கையில்தான். சிசுபாலன் வளர்ந்து ராஜாவானான். அவன் கிருஷ்ணனை வெறுத்தான். ஏனெனில் ருக்மிணியை அவனிடமிருந்து கிருஷ்ணன் எடுத்துச் சென்றார் ராஜசூய யாகத்தில். முதல் மரியாதை கிருஷ்ணனுக்கே என கூறிய போது சிசுபாலன் கோபத்தில் துடித்தான். அவன் கிருஷ்ணனை நூறு முறை அவமதித்தான். அந்த நூறாவது அவமதிப்பின் பின் கிருஷ்ணன் சக்கராயுதத்தை பறக்க விட்டார். அது நேராகச் சென்று சிசுபாலனின் தலையை வெட்டி எடுத்தது. அவனது ஆத்மா கிருஷ்ணனின் பாதத்தில் கலந்தது. அது அவனது மோட்சம். இதுவே சிசுபாலனின் மறைந்த மர்மம். கிருஷ்ணனின் சக்கராயுதத்தில் முடிந்தது.